ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி படத்துடைய சக்ஸஸ் வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ரிப்போர்ட்டே வந்து நானூற்றி நாலு கோடி அப்படின்ட்டாங்க நாலு நாளில். அதுக்கப்புறம் இன்னும் ஃபர்தராக எவ்வளோ வந்திருக்குங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுப்போம். அண்ட் இந்த படத்துடைய காஸ்டிங் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வெவ்வேறு லாங்குவேஜில் உள்ள ஆக்டர்ஸ், அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் தான் nagerjuna அவர்கள். nagerjuna வந்து தெலுங்குல ஒரு மாபெரும் ஸ்டார். அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சு அவர் சினிமாவுக்கு வந்து. ஸோ அப்படி வந்து nagerjuna வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து நல்ல ஒரு சாமிங் ரொமான்டிக் ஹீரோவாக ஒரு கலக்கு கலக்குனார் அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு பெரிய trend setter of Telugu cinema. Nagarjuna வந்து எயிட்டி செவன் எயிட்டி எயிட்டி எயிட்டில் அந்த மாதிரி எயிட்டி எயிட் எயிட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் மணிரத்னம் அவர்கள் வந்து தெலுங்குல எடுக்கிறாரு. அந்த படத்தில் வந்து nagerjuna நடிக்கிறாரு. nagerjuna தான் ஹீரோ. ஸோ nagerjuna ஹீரோ. அந்த படத்தை வந்து தமிழ்லையும் டப் பண்ணணும். ஸோ தமிழில் டப் பண்ணும்போது தான் அந்த படத்துக்கு பேர் இதயத்தை திருடாதே அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த தெலுங்கு படத்தில் வந்து படம் ஃபுல்லாக வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் வந்து பாடியிருந்தார். அந்த பாடல்கள்லாம் உங்களுக்கே தெரியும். ஓ பிரியா பிரியா காவியம் பாடவா தென்றலே, இந்த பாடல்கள்லாம் யாராலுமே மறக்க முடியாது. விடிய விடிய நடனம் சந்தோஷம் விடிய மறையும் சரணம்ங்கிற பாடல். ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு ஹீரோ nagerjuna. பட் அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு நோயாளியாக நடிச்சிருப்பார். ஆனால் அது ஒரு ரொமான்டிக் படம். இந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் பேசப்பட்டது. நாகார்ஜுனாவுக்கு அவருடைய கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதுவும் உதயம் அப்படிங்கிற படம். உதயம் வந்து ராம்கோபால் வர்மாவுடைய டைரக்ஷனில் வந்த படம். ஸோ இந்த ரெண்டு படம் வந்து ரொம்ப மாசான ஒரு ஃபிலிம். அதுக்கப்புறம் வந்து இது ஒன் ஒன்று ரொமான்டிக் சப்ஜெக்ட்னா ஒன்று ஆக்ஷன் சப்ஜெக்ட். அண்ட் nagerjuna வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஏகப்பட்ட படங்கள் பண்ணிகிட்டே இருந்தாலும் இந்த டைம் லைன், அது என்ன சொல்லுவாங்க, டைம் ட்ராவல் டைம் லைன் மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். இவருடைய படங்கள் பார்க்குறப்போ நமக்கு ஒரே மாதிரி இருந்தது. ஒரே மாதிரின்னா கதை இல்லை. nagerjuna பார்க்குறப்போ அவருக்கு வயசான மாதிரியே தெரியல. அதாவது இன்னைக்கு வரைக்குமே அதே சாம், அதே லுக்கு, அதே ஃபீல். அது மெயின்டைன் பண்ணுறது சாதாரணமான விஷயமே கிடையாது. ஸோ nagerjuna வந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாலும் அவருடைய கெரியரில் இன்னைக்கு கூலி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படம் அப்படின்னார். அதுக்கு அவரே சொல்லியிருக்கார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ, இந்த மாதிரி நான் எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கேன், பட் என்னை யாருமே வந்து நீங்கள் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறீங்களான்னு சொல்லி அப்ரோச் பண்ணதே இல்லை. அண்ட் logeshkanagaraj வந்து அப்ரோச் பண்ணப்போ I feel very happy, okay fine, I do it, no issues, பண்ணலாம், இது புதுசாக இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, ஃபிஃப்டி இயர்ஸாக superstar rajinikanth அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. நானும் ஃபார்ட்டி இயர்ஸாக நடிக்கிறேன். ஸோ இந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த ரெண்டு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வர்றது அப்படிங்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அதை வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I felt very happy for that அப்படின்னாரு. ஸோ nagerjuna வந்து செட்ஸில் வந்து superstar அவர்கள்ட்ட தன்னுடைய கெரியர் பற்றி பேசுகிறதும் ஹெல்த் பற்றி பேசுகிறதும் அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருக்காரு. அண்ட் அதே சமயத்தில் nagerjuna அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர். இதுக்கு தெலுங்கு வெர்ஷன் ஆஃப் கூலியில், அதாவது ஆந்திராவில் மிகப்பெரிய வரவேற்பு, ஒன்று ரெண்டு இல்லை ஏகப்பட்ட வரவேற்பு. ஸோ அவங்களும் என்னன்னா, nagerjuna இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அவர் எப்பவுமே வந்து ஒரு சாமியாக வருவார், டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு. அதான் என்னன்னா, இப்போ கூட மீம்ஸ் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஹலோ பிரதர் இந்த பாட்டு தனனா தனனன தனனன தானானே ஹாய் ஹாய், இந்த பாட்டு மறக்க முடியாத பாட்டு. அதாவது ஹலோ பிரதர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஜாக்கி சான் படம், ட்வின் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து தான் இதை ஒரு கமர்ஷியல் படமாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹலோ பிரதர்ஸ் கிரியேட் பண்ண வைப் எப்படி இருந்ததுன்னா, நாகார்ஜுனாவுக்கு அப்போ ஹிந்தியில் அழைப்பு வந்தது. ஹிந்தியில் வந்து படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஹீரோஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய டைப்பில் இருக்கும்போது யாருக்குமே இந்த முஸ்டாச்சு தாடி எல்லாம் பெருசாக இருக்காது. எல்லாருமே ரொம்ப க்ளீன் ஷேவில் இருப்பாங்க. ரொம்ப ஒரு அவங்க ஒரு மாதிரி டைப்பில் இருப்பாங்க ஹிந்தியில். நீங்கள் ஷாருக் கான் எடுத்துக்கலாம், அமீர் கான் எடுத்துக்கலாம், தர்மேந்திரா எடுத்துக்கலாம், அமிதாப் பச்சன் எடுத்துக்கலாம், எல்லாருமே சொல்கிறேன் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் இவர் வந்து அந்த முஸ்டாச்லாம் வச்சுட்டு ஒரு பயங்கர ஒரு மேன்லி லுக்கில் இருப்பார். ஜாக்கி ஷெராஃப் மட்டும்தான் கிட்டத்தட்ட கொஞ்சம் அந்த ஸ்டைலாகவும் இருந்தது ஜாக்கி ஷெராஃப். அதுக்கப்புறம் வந்து nagerjuna அங்கே போனப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கிரிமினல் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து nagerjuna பண்ணுறாரு, மனிஷா கொய்ராலா வந்து ஹீரோயின். ஸோ அந்த படம் வந்து ஒரு மாபெரும் சக்ஸஸ். அதில் வந்து அந்த படம் ஹிந்தியில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் வந்து சரியான ஒரு சக்ஸஸ் அது. அதில் தான் அந்த பாட்டு வரும், தெலுசா மனசா. இது பட்டி தொட்டியெல்லாம் இட்டு. இந்த படத்தில் வந்து ரம்யா கிருஷ்ணன் ஒரு கேரக்டரு, மனிஷா கொய்ராலா ஒரு கேரக்டரு. இந்த படத்தில் வந்து ஒரு மர்டர் நடக்கும். ஒரு மர்டர் மிஸ்ட்ரிக்காக தான் மனிஷா கொய்ராலா வந்து மர்டர் ஆகிடுவாங்க. அந்த மர்டர் மிஸ்ட்ரியை கண்டுபிடிக்கிறது nagerjuna வந்து எப்படி கண்டுபிடிக்கிறார் அப்படிங்கிறது தான் படம். அது ஆக்சுவலாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஷாட் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த கெனால் ஒரு பெரிய இதுலேருந்து குதிக்கிற ஒரு ஷாட் ஒன்று இருக்கும், போலீஸ் வந்துட்டு வருவாங்க. அந்த ஷாட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு டேமில் எடுத்திருப்பாங்க அது. அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் அவர் வைப் கிரியேட் பண்ணது அப்படின்னா ஏகப்பட்ட படங்கள். அதுக்கப்புறம் நான் ஒரு படம் பார்த்தேன், ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, தபுவும் நாகார்ஜுனாவும் நடித்த ஒரு படம். அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இந்த அஜித் சாரும் ஜோதிகாவும் நடித்த ஒரு படம் வந்து ரெண்டு ஃபேமிலிக்குள்ள லவ்னு. அந்த படமும் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் கதை. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை, nagerjuna அதுக்கப்புறம் தமிழில் என்ட்ரி கொடுத்தது, தமிழ் ரசிகர்களுக்காக மறுபடியும் வந்து பண்ணது, ஒரு டைரக்ட் தமிழ் ஃபிலிம் பண்ணுறது அப்படிங்கிறது இதுதான் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு செகண்ட் டைம். ரட்சகன் ஃபர்ஸ்ட் பண்ணார், அதுக்கப்புறம் இது second time. But first time with superstar Rajinikanth அவர்கள் கூலி. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த combination of superstar and Nagarjuna. And நாகார்ஜுனாவுடைய அந்த படங்கள்னு சொல்லிட்டு வரும்போது சமீபத்தில், அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, எனக்கு சரியாக தெரில. பட் இருந்தாலும் வந்து கார்த்தியோட சேர்ந்து நடித்த தோழா அப்படிங்கிற படம், அந்த படம் மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும். அதுலேயும் nagerjuna அவ்வளோ சாமிங்காக இருப்பார். nagerjuna அதாவது என்ன சொன்னாங்கன்னா, nagerjuna சார் வந்து ஒரு டான்ஸ் ஆடினாதான், ஓடி வந்தாதான், பைக்கில் வந்தாதான், நின்னாதான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு வீல் சேர்லாம் அவருக்கு முடியாது, அந்த மாதிரி ஒரு அவரால் எதுவும் அசைய முடியாதுங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். பட் அந்த கேரக்டரில் அவ்வளோ அருமையாக இருப்பார். அவருடைய டயலாக் டெலிவரி, பேசுறது, அவருடைய ஸ்மைலு, அதுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் உண்டு. அண்ட் நான் ஒரு தடவை nagerjuna சாரை வந்து ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ஃபங்க்ஷனில் நேரில் மீட் பண்ணேன். அப்போ அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன், பேசினேன், எங்கே போகணும், எங்கேயா அப்படின்னாரு. ஸோ அது அது இன்னும் என் கண்ணில் அப்படியே நின்றுட்டே இருக்கு. சச்ச சா சாமிங் ஆக்டர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் வந்து தமிழ் சினிமாவில் superstar ரஜினிகாந்தோட அந்த கூலி நடித்ததுக்கு they are very very happy. ஆடியன்ஸும் ஹாப்பி, nagerjuna சாரும் ஹாப்பி, அண்ட் இந்த பக்கம் வந்து கூலி செட்ஸ்லேயும் எல்லாரும் ஹாப்பி. இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அண்ட் இது இன்னும் தொடரணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். nagerjuna சாருக்கு நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும், நிறைய தமிழ் படங்கள் நடிக்கணும். அவர் அவர் dhanush ஓட இப்போ நடித்தார் குபேரா, பட் அதுவும் தெலுங்குலேருந்து தமிழில் டப்பானது தான். ஆனால் ஸ்ட்ரெயிட் தமிழ் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்கள் அவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. கூடிய சீக்கிரம் nagerjuna அவர்கள் வந்து இன்னும் நிறைய படங்களில் நடிப்பார், நல்ல வித்தியாசமான கேரக்டர்ஸை பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் இந்த படத்தில் அவர் வந்து ஒரு வில்லனா ஒரு நெகட்டிவ் ஷேடில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஆந்திராலேயும் ஒரு நிறைய இந்த மாதிரி வில்லனா நடிப்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு. யாருக்கு வில்லனா நடிப்பார் nagerjuna? இப்போ அதுதான் மிகப்பெரிய கேள்வி. Nagarjuna is a very big star in Andhra. So அந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில அவ்வளோ பெரிய ஸ்டார். பட் யாருக்கு ஒரு வில்லனா நடிப்பார்? அவர் படத்திலேயே அவரே வில்லனா நடிப்பாரா, இல்லை வேற ஏதாவது ஒரு ஹீரோவுக்கு ஒரு வில்லனா நடிப்பாரா? இப்படி நம்ம வந்து நிறையா யோசிக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பா தன்னுடைய கெரியர்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கும், அந்த பாதையில் ஒரு மாற்றம் இருக்கும். nagerjuna வந்து அவருடைய ஹெல்த் கான்சியஸ் பற்றி சொல்லும்போது rajini சார் சொன்னார், அவர் கேட்டேங்க, அவர் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாராம், அப்புறம் டயட் நமக்கு என்ன ஒத்துக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாரு. அது ரொம்ப நல்லா சொன்னார், அது கரெக்டான ஒரு விஷயம்.
நமக்கு என்ன ஒத்துக்காதுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அதே சமயத்தில் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே அவர் எதுவும் சாப்பிட்றது, சிக்ஸ் தேர்ட்டிக்கு டின்னர் ஓவர் அப்படின்னார். ஸோ இதெல்லாம் வந்து அவர் ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவே அவர் இப்போ வரைக்கும் he maintains a சாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆக்டர் வந்து welcome back to Tamil cinema Thiru Nagarjuna அவர்களே. நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், நிறைய படங்களில் உங்களை ரசிக்கணும். உங்களுடைய ஃபேன்ஸ் இங்கே நிறைய பேர் இருக்கோம். And we always love you. ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.